Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து காலையில் டிஃபனும் மதிய சாப்பாடு தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது, தாளிப்பு வடகை இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நிலங்கு மாவு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் மாமனாருக்கு திவசம். அதுக்கு என்னென்ன சமைக்கிறோன்னு பார்க்க போகிறோம். காலையில் பசங்களுக்கு கொஞ்சமாக சாதம் வடித்து தயிர் சாதம் கொடுத்துட்டேன். டிஃபன் வந்து ராகன் பழம் இருந்தது, அதை ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு. இப்போ வந்து மூணு வாணலிலையும் ஒன்று ஒன்று செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த வாணலியில் வாழைக்காய் வறுக்க போகிறோம். இந்த பக்கம் பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மூணுத்துலேயுமே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம அப்படியே வதக்கி விட்டுடலாமா? இது கடுகு போட்டுக்கலாம். வாழைக்காய்க்கு கொஞ்சம் சீரகம், ஓகேவா? அதுக்கப்புறம் கருவேப்பிலை. நான் வாழைக்காய் ரெண்டு வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், ரவுண்ட் ரவுண்டாக. இப்போ இது கூடயே மிளகாத்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. சோம்பு ஒரு அரை ஸ்பூன், பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி, பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம். நான் ஆல்ரெடி வந்து பட்டாணியை தனியாக வேக வச்சு எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கும் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வெங்காயம் வதங்கட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். சீரகம், வெந்தயம், சோம்பு. கடுகு நான் வந்து பருப்பு ஆல்ரெடி வேக வச்சுட்டேன். பூண்டு, பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், தக்காளி போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே ரெண்டு முருங்கைக்காய். வெங்காயம் வதங்கும் போதே வதக்கிட்டால் சீக்கிரம் உங்களுக்கு வெந்து வந்துடும். அதுக்காக தான். இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். கிழங்கு மசாலாவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்குலேயும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் இந்த தொக்குக்கு மட்டும்.
மூடி வச்சுட்டா நல்லா வதங்கி வந்துடும். கத்திரிக்காய் வந்து ஒரு மூணு கத்திரிக்காய் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சாச்சு. கட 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 கடன்னு செய்கிற வேண்டியதுதான். அமாவாசைக்கு இப்போ நான் கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து தான் பூண்டு வெங்காயம் சேர்க்காம கும்பிட்றது. இது வந்து எங்கள் மாமியார் அப்பத்துலேருந்து கும்பிட்றதுனால நான் வெங்காயம் பூண்டெல்லாம் அவங்க பழக்கப்படியே சேர்த்துக்கிறது. உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா இதெல்லாம் வருஷ சாமி, நம்ம எதையுமே மாற்றக்கூடாது, அவங்க பழக்கப்படி தான் செய்யணும். அதனால் நான் வெங்காயம் பூண்டெல்லாம் இதில் சேர்த்துக்கிறது, இஞ்சி பூண்டெல்லாம். ஏன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கேட்பீங்க, ஏன்க்கா நீங்கள் அமாவாசைக்கு செய்கிறது இல்லைல்ல, ஏன் இப்போ செய்கிறீங்கன்னு. அதுக்காக தான் சொல்கிறேன். இதை மூடி வச்சிடலாம். நல்லா வதங்கி விட்டது. காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா இந்த மிளகாத்தூள் காரம் கலரும் சூப்பராக வரும். ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். வேக வச்ச பட்டாணியை சேர்த்துடலாம். இது வந்து நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். ஒரு நூறு கிராம் பட்டாணி ஊற வச்சுட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ கடையில் நீங்கள் அஞ்சு ரூபா பாக்கெட்டுன்னு வாங்குறீங்க பாருங்கள், அதை நீங்கள் பத்து தடவை கழுவுனாலும் கலர் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதோட வாசம் வேற பிடிக்கவே மாட்டுது. நான் அதனால் ஒரு கால் கிலோ வாங்கி வச்சிடுறது. எப்பயாச்சும் பிரிஞ்சி சாதம், பட்டாணி ரைஸு, குருமாக்கெல்லாம் ஊற வச்சு செஞ்சுக்கிறது. நீங்களும் கண்டிப்பாக அதுமாரி செய்யுங்க. ஏன்னா கலர் போட்டு சாப்பிடாதீங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு அந்த இலையில வச்சு சாம்பார் பாயாசம்லாம் சாப்பிடும் போது செம்மையாக இருக்கும். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து ஜூலை மாதம் ஆரம்பித்தாவே விசேஷம் ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு என் சின்ன பிள்ளைக்கு பிறந்த நாளா, அதுக்கப்புறம் எங்கள் மாமனாருக்கு தேவசம் வந்துடும். எங்கள் சின்ன பிள்ளைக்கு எங்கள் மாமனாருக்கு இன்றைக்கி தேவசம் பண்ணோம். ரெ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. சின்னவன் வயிற்றில் இருக்கும்போது ரெண்டு நாள் கழித்து இவருக்கு சாமி கும்பிட்டுட்டு தண்ணி குடம் உடஞ்சிருச்சுன்னு ஹாஸ்பிட்டலில் எங்கள் அம்மா சேர்த்தாங்க எக்மோரில். ஃபஸ்ட்டு என் சின்ன பிள்ளைக்கு பிறந்த நாள், அதுக்கப்புறம் எங்கள் மாமனாருக்கு தேவசம், அதுக்கப்புறம் என் பெரிய பிள்ளைக்கு பிறந்த நாள், அதுக்கப்புறம் கூழ் ஊற்றுறது. இந்த மாதத்தில் நாலு கூழ் ஊற்றிட்டு உடனே பெரிய பாலத்துக்கு போயிட்டு வந்துடணும். அதோட ஒரு பெரிய வேலை முடிஞ்சிச்சு எனக்கு.
அதேமாரி பார்த்தீங்கன்னா எனக்கு கல்யாண நாளும் மார்ச்சில், மார்ச் பதிமூணு, பிறந்த நாளும் மார்ச் பதினேழு. வந்தால் மொத்த மொத்தமாக வருது. எங்கள் வீட்டுக்காருக்கு மட்டும்தான் ஜனவரி பத்தாந்தேதி. இப்போ வாழைக்காய் ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் மூடி போடாமல் தான் வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டுமே வாழைக்காவும் சரி உருளைக்கிழங்கும் சரி நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். இப்போ நம்மளுக்கு டைம் இருக்குது. இப்போ சாம்பாருக்கு வந்து நம்ம ஆல்ரெடி வந்து பருப்பு, தக்காளி, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ ப தண்ணியாக இல்லை, அதனால் பருப்போடு சேர்த்து ஊற்றிக்கிட்டேன். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போதும். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு காய் வந்து முருங்கைக்காய் நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. பருப்பில் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றிருக்கேன் போல இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் பருப்பு சேர்த்தே வந்து போட்டிருக்கேன், அதனால் தண்ணி கம்மியாக போச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நல்லா முருங்கைக்காய் வெந்த பிறகு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இதில் கொத்தமல்லி போட்டுக்கலாம். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். கொத்தமல்லி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். பருப்பு பாயாசத்துக்கு நான் வந்து பருப்பு காலையிலே வறுத்துட்டேன், வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு பாயாசம், மசாலா மசால் வடை, வாழைக்காய் வறுவல், பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவல், மாங்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார், பீன்ஸ் கேரட் கோஸ் பொரியல். கொத்தவரங்காவே கிடைக்கல, ஒரு நாலஞ்சு கடை ஏறி இறங்கியாச்சு. இவ்வளோ தான் இருந்தது. இருந்தாலும் செய்யணுமேன்னு சொல்லிட்டு இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது கிராம் தான் க கிடச்சிது. ஒரு கால் கிலோ கிடச்சிருந்தாலும் நிம்மதியாக இருந்திருக்கும். சரி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ரெண்டுத்தையும் கிண்ணத்தில் மாற்றிடலாம், வாழைக்காவையும் உருளைக்கிழங்கு மசாலாவையும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து கொத்தவரங்காய் பொரியல், இந்த பக்கம் வந்து கோஸு கேரட்டு பீன்ஸ் பொரியல். ரெண்டுத்துக்குமே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் சாம்பாருக்கு வந்து நம்மளுக்கு முருங்கைக்காய் வேகலை, லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். கடுகு, கொஞ்சம் சீரகம், ஒரு அஞ்சு பல் தட்டின பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து கொத்தவரங்காய் பொரியலுக்கு நம்ம சேர்க்குறோம். ஒரு அரை வெங்காயம் போதும்.
வதக்கி விட்டுடலாம். இது ஒரு பக்கம் ஒரு சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து கடுகு, சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு பச்சை மிளகாய். ஏன்னா வந்து காரம் வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. நல்லா பச்சை மிளகாய் வெடிஞ்சு வந்தோடனே கேரட், பீன்ஸ், கோஸ். கோஸ் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வெந்தால் அது கொஞ்சமாக தான் ஆகும். அதை எடுத்து வச்சாலும் வேஸ்ட்டாக தான் போயிடும். அதனால் இதிலே போட்டுடலான்ட்டு கொஞ்சம் வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த பக்கம் வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்படியே மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் சிம்மில் வச்சுட்டேன். ஏன்னா ரொம்ப நேரமாக மலர்ந்துருந்தது. இப்போ தான் சிம்மில் வச்சேன். முருங்கைக்காய் வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து பருப்பு தனியாக சேர்த்துக்கலாம். ஓகேவா? கொஞ்சமாக வந்து ரசத்துக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். ரசத்துக்கு இது போதும். மாங்காய் போடுறதுனால நான் வந்து புளி தண்ணி சேர்க்கலை. ஓகேவா? ஒரு மாங்காய் அப்படியே கட் பண்ணி போ சேர்த்துட்டேன். இப்போ அவ்வளோதான். மாங்காய் பாதி வெந்து வரணும். கொஞ்சம் மலர்ந்து வந்தால் நம்மளுக்கு சாம்பார் ரெடி. இப்படி பாதியாக மூடி வச்சிடலாம். இப்போ வந்து கொத்தவரங்காய் பொரியல் பாருங்கள். காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல், கூடயே கொஞ்சம் மிளகு, சீரகத்தூள் காரத்துக்கு, அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கோஸுக்கும் உப்பு சேர்த்துடலாம். கோஸுக்கும் தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். கொத்தவரங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. பக்கம் தேங்காய் கோஸ் கேரட் பொரியல். தண்ணி வேணால் கொஞ்சமாக தெளிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து கோஸ் வந்து அப்படியே ஒட்டிக்கும், கலர் மாறும். ஓகேவா? ரெண்டுமே ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். சாம்பார் நல்லா மலர்ந்து வராரு.
மாங்காய் பாதி வெந்தால் போதும். மாங்காய் வந்து அந்த உள்ளே இருக்கிற மட்டை மாரி இருக்கு பாருங்கள், அதை எடுத்துட்டிங்கன்னா க மாங்காய் கண்டிப்பாக கரைஞ்சிரும். அப்போ வந்து சாம்பாருக்கு வந்து புளிப்பு அதிகமாகிடும். நான் எப்பயுமே மாங்காய் போட்டால் சாம்பாருக்கு புளிப்பே ஊற்ற மாட்டேன். இந்த இந்த புளிப்பே போதும்னு விட்டுடுவேன். இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். கோஸு, பீன்ஸு, கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. கொத்தவரங்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பச்சை பருப்பு பாயாசத்துக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன், பருப்பு ஏற்கனவே வறுத்து வச்சாச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் சூடானோன்னே சேர்த்துக்கலாம். விசில் போட்டுடலாம். எண்ணெய் காயட்டும். கடலப்பருப்பு வடைக்கு வந்து எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. வடையை நம்ம ஒரு பக்கம் போட்டுக்கிட்டு மிக்சியில் தேங்காய் பால் எடுத்துடலாம். இப்போ இதில் கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு தட்டி போட்டிருக்கேன், சோம்பு போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு வடையை தட்டி போட்டுடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டேன். தேவையான உருண்டையை பிடிச்சி வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது போல் நான் பிடிச்சிக்க போகிறேன். ஓகேவா? சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி போட்டுட்டேன். எண்ணெயும் காஞ்சிருச்சு. நம்ம வந்து உருண்டையும் பிடிச்சி வச்சுட்டோம். குக்கரில் வந்து விசில் வந்துருச்சு. நம்ம வந்து இறக்கிட்டு ரசம் வச்சுக்கலாம். ரசத்தை வச்சாச்சு. கொஞ்சம் பருப்பு போட்டு ஒரே ஒரு தக்காளி மட்டும் நசுக்கி போட்டிருக்கேன். ஏன்னா சாம்பார்லேயே எல்லா தக்காளியும் போயிடுச்சு. ஓகேவா? பச்சை மிளகாவை ரெண்டு உடச்சி போட்டிருக்கேன். தாளிப்பு போடல எப்பயும் போல். இப்போ வடைக்கி ஊற்றி வச்சதெல்லாம் தட்டி போட்டுடலாம். சிம்மில் வச்சேன். நான் உட்காராமல் அப்படியே வேலை செய்கிறேன். உட்காந்துட்டேன்னா ஸ்லோவாகிடும். நான் அதனாலேயே சாமி சாமான்லாம் நேற்றே விளக்கி வச்சுட்டேன். இருந்தாலும் நம்ம ஒரு விளக்கு தான் வச்சு கும்பிடுவோம். நான் அப்படியே விளக்கிட்டேன். நான் மாதத்தில் ரெண்டு தடவை தான் விளக்குவேன். பசங்களுக்கு ஏதாச்சும் பிறந்த நாள், எனக்கு கல்யாண நாள், பிறந்த நாள் அப்படின்னா விளக்கிடுவேன். நான் எப்படியும் கூழ் ஊற்றுறதுக்கு விளக்கணும். இப்போ அடுத்த வாரம் பெரியவனுக்கு பிறந்த நாளில் சாமி சாமான் நல்லா தான் இருக்கும். நான் மாதத்தில் ரெண்டு தடவைனா அமாவாசைக்கு ஒரு தடவை, நான் டேட் ஆகிட்டேன்னா ஒரு தடவை, அவ்வளோதான். ஃபஸ்ட்டெல்லாம் வாரம் வாரம் தேய்ப்பேன். இப்போ நம்மளால் வாரம் வாரம் தேய்க்கிற அளவு தெம்பு கிடையாது, டைமும் கிடையாது.
நான் டெய்லியுமே எப்பயுமே க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டு தான் விளக்கு ஏற்றுவேன். என்னதான் இருந்தாலும் சாமி சாமா விளக்கிட்டு நம்ம சாமி கும்பிடும்போது சூப்பராக இருக்கும். நானும் ரெண்டு மூணு நாளாக சிலிண்டரு காலியாகும் காலியாகும்னு பார்க்குறேன், காலியாகிற மாதிரியே தெரியல. ஏன்னா நடு ஸ்டவ்வு இது கொஞ்சம் புகை பிடிக்கும். சிம்மில் வச்சா புகை பிடிக்காது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சா அந்த மஞ்சளும் ஆரஞ்சும் சேர்ந்து வருது பாருங்கள், அதனால கண்டிப்பாக புகை பிடிக்குது. நம்மளுக்கு இன்னும் பாயாசம் இருக்கிறது, வடை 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 சுடணும், அப்பளம் அப்பளம் வறுக்கணும், பாயாசத்துக்கு தேங்காய் பால் எடுக்கணும். சாதம் வெந்துச்சுன்னா ஸ்டவ் காலியான, அதுக்கு தான் மூணுத்துலேயும் வச்சு வச்சு இப்போ நான் கடை கடன்னு எடுக்கிறேன். காலையில் ஏஞ்சி தான் நான் வந்து வீடே தொடச்சேன். வீடு தொடச்சிட்டு சம்பா கோதுமை உப்புமா தான் பண்ணலான்னு வாங்கிட்டு வந்து வச்சேன். அப்புறம் திடீர்னு பசங்க ஜூஸ் போட்டு கொடுங்கன்னாங்க. மாதுளம்பழம் ஜூஸ் கேட்டாங்க. மாதுளம்பழம் உரிக்க இப்போ டைம் கிடையாது. வேணா ரேகன் பழம் அந்த இது இருக்குல்ல அதை போட்டு கொடுத்தேன். இப்போ ரொம்ப கம்மி போல் இருக்குது. அஞ்சு நூறுரூபா ஆறு நூறுரூபான்னு வருது. உங்கள் ஊர்லலாம் எப்படி வருதுன்னு கேளுங்க. ரெண்டு கலருமே. நான் போன வாரம் அந்த டார்க் கலர் இருக்கும் பாருங்க, அது வாங்கினேன் ஆறு நூறுரூபான்னு. பசங்களுக்கு மூ நாலு பேர்த்துக்கும் ஒரு மூணு பழம் போட்டு ஜூஸ் அடித்து கொடுத்தேன். எங்கள் மீதி மூணு பழத்தில் நான், எங்கள் மாமியார், எங்கள் வீட்டுக்காரர் மூணு பேரும் சாப்பிட்டுட்டு ஜூஸு தனியாக அடித்து குடிச்சிட்டு மீதி ஒரு அரை பழம் இருந்தது, டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டோன்னு. என் பெரிய பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். கடையில் பார்த்தேன்னா அம்மா பாரும்மா வாங்குமா வாங்குமான்னுவான். ஆனால் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தி தான். நானே கேட்டிருக்கேன், ஒரு பழமே நூற்றம்பது ரூபாலாம் வாங்கியிருக்கேன். எடை கணக்கு தானே இப்போ எல்லாமே. இப்போ பரவாயில்ல, சீப்பாக தான் வருது. நான் அதனாலேயே போன வாரம் ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கினேன், இந்த வாரம் ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கினேன். இப்போ பசங்களுக்கு வரைக்கும் தான் போட்டு கொடுத்த ஜூஸு. எப்பயுமே காலையில் எதுவும் சாப்பிட மாட்டேன் சாமி கும்பிட்டா. எப்பயுமே ஏன்னா மித்த நேரத்துலலாம் பசி வந்துடும் ஒம்போதரைலேருந்து. அதேமாதிரி இந்த சாமி கும்பிட்டா மட்டும் அந்த இதுவே தெரியல. அதான் ஒன்று ஒன்றுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. சாதம் நல்லா மலர்ந்து வருது. அதுக்கு வடை வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். ரசம் பாருங்கள் மலருது. ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ இருக்கிற மிச்ச வடையையும் தட்டி போட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா விசில் அடங்கிடுச்சு போல இருக்கு. நம்ம எவ்வளோ தண்ணி வச்சோம் எப்படி வந்திருக்கு பாருங்கள். நம்ம வறுத்தனால நல்லா ஒரு மணம் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இது அப்படியே ஆறட்டும். நம்ம வெல்லத்தை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இரநூறு கிராம் தான் பச்சை பருப்பு வறுத்து சேர்த்துருக்கோம். ஓகேவா? நான் ஒரு முந்நூற்றம்பது கிராம் பாகு வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு முக்கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். எதுக்குன்னா தேங்காய் பாலும் ஊற்றுவோம், இருந்தாலும் இது கொஞ்சம் கெட்டியமாக இருக்குது. பச்சை பருப்பு நீங்கள் தேங்காய் பால் ஊற்றுனால ஆற ஆற வந்து உங்களுக்கு கெட்டிப்படும். அதனால் நான் வெல்லத்திலேயே கொஞ்சம் தண்ணி அரை கிளாஸ் சேர்த்துருக்கேன். இல்லைன்னா வெல்லம் கரைக்கிறதுக்கு நீங்கள் கால் கிளாஸ் சேர்த்தாவே ஓகே தான். ஓகேவா? நம்மளுக்கு இந்த ஷிஃப்ட்டு வடையை எடுத்துட்டு அப்பளம் பொரிச்சிடணும். பொரிச்சிட்டா சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருக்குது. லாஸ்ட்டாக சாதம் வடிக்கணும். பாயாசம் ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே சாமி கும்பிட்ற வேலை தான். ஏ எண்ணெயில் அப்பளத்தை ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ சாதமும் வெந்துருச்சு, வடிக்கணும். எண்ணெயை சிம்மில் வச்சுருக்கேன், ஏன்னா நல்லா ஹீட் ஆயிடுச்சா அப்பளத்தை போட்டோன்னா கருகிடும். சாதத்தை வடித்து விட்டுடலாம். பாகு வெல்லம் தான் எப்பயுமே நான் கரைச்சி ஊற்ற மாட்டேன். எனக்கு என்னமோ மனசில் பட்டுச்சு இன்றைக்கி கரைச்சி ஊற்றலான்னு. கல் மண் இருக்கும்ன்ட்டு பார்த்தா நர பார்த்தீங்களா, நர நரன்னு இருக்குது. திடீர்னு எனக்கு என்னன்னு தெரியல, இன்றைக்கி கரைச்சி ஊற்றணும்னு தோணுச்சா பார்த்தா நிறைய மண் இருக்குது. வடிகட்டி இதில் ஊற்றிடலாம். வடிகட்டி ஊற்றிட்டு பபுள்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்து விட்டுறணும். ஸ்டவ்வில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, பபுள்ஸ் எல்லாம் வந்து நல்லா எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். ஏன்னா இது பச்சை பருப்பு இல்லை, இதுலேயே பேசாமல் பாயாசத்தை வச்சிடலாம். வேறு பாத்திரத்தில் மாற்ற வேண்டியதில்லை. ஏன்னா இதுவும் கொஞ்சம் அடி கனமானது. இப்போ இதை கொதிக்கிட்டோம். ஏன்னா ம வெல்லத்தோட பச்சை மணம் போகணும். இப்போ வந்து இது கொதிக்கிற டைமில் நம்ம வந்து தேங்காய் பாலை எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வானொலி எதுக்கு வச்சுருக்கேன்னா, தேங்காய், முந்திரி, திராட்சை நெய் ஊற்றி வறுக்கணும். இந்த பக்கம் வந்து நல்லா பாருங்கள், சிம்மில் தான் வச்சுருந்தேன், நல்லா கெட்டிப்பட்டு வந்துருச்சு.
அந்த பச்சை மணமும் போயிடுச்சு. வடிகட்டிக்கலாம். எப்பயுமே பருப்பு பாயாசத்துக்கு தேங்காய் பால் ஊற்றினா தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்க்க இவ்வளோ தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக கெட்டி போடும். ஓகேவா? அப்படியே லைட்டாக மலர்ந்து வரட்டும். நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். ஓகேவா? இப்போ வந்து ஏலக்காய் தட்டி போட்டுட்டேன். இப்போ இந்த சைடு இப்போ வந்து தேங்காய் பாருங்கள், நான் சின்ன மூடியாக ஒரு அரை மூடி அப்படியே அந்த நெய்யில் வறுத்துக்கலான்ட்டு. பாயாசம் நம்ம குடிக்கிறோம் பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எங்கள் மாமனாருக்கு இந்த பாயாசம்தான் பிடிக்கும், மசால் வடையும் பிடிக்கும். இப்போ பசங்கள்னால தான் மெது வடை சுடுறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு மசால் வடை பருப்பு பாயாசம் தான் பிடிக்கும். இப்போ பசங்க சாப்பிட மாட்றாங்கன்ட்டு பரவாயில்ல அதே சுடுன்னு நான் எப்பயாச்சும் நடுவில் கூட சாயங்கால நேரத்தில் சுட்டு கொடுத்துருவேன். என்ன ஒன்று வீடியோ போட மாட்டேன், உங்களுக்கு அதனால் தெரிய மாட்டேது. பாயாசம் பார்த்திங்களா மலர்ந்து வருது, ஆஃப் பண்ணிடலாம். இந்த தேங்காயில் ஈரப்பதம் இருக்கும் உங்களுக்கு, அதனால தான் அந்த பட்டு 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 பட்டுன்னு கேட்குறது. இப்போ திராட்சை, அதுக்கப்புறம் முந்திரி. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பாயாசம் ரெடி. இப்போ உங்களுக்கு நான் சமைச்சதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டிடுறேன். காட்டிட்டு அப்படியே சாமி கும்பிட்ற வேலை தான். மணி வந்து பதினொன்னே கால் ஆச்சு. ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் பார்த்துடலாம். ஓகேவா? சாதம், முருங்கைக்காய் கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார், மசால் வடை, வாழைக்காய், கொத்தவரங்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல், பருப்பு ரசம், பருப்பு பாயாசம், அப்பளம், தயிர், கோஸ் கேரட் பீன்ஸ் பொரியல். இதுதான் சமைச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
ஆமாம் ஆமாம். சரி, ஒரு நாளைக்கு நாளான்னைக்கு சேர்த்து அனுப்பி விட்றவா ஸ்டோரியெல்லாம்? சனிக்கிழமை வேறு உங்களுக்கு. ஆ, சனிக்கிழமை நீங்கள் ஃப்ரீ ஆயிடுவீங்கல்ல?